திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றிய நந்தி மகண்டனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என் குலதெய்வத்தை வணங்கி, என் தாய்ந்தரை வணங்கி, இந்த ஜோதிட குருமார்களை வணங்கி, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கான சனி பகவான் சனிப்பெயர்ச்சி பலனை சொல்ல வந்துள்ளேன். காலபுருஷனுக்கு 9 12 கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி 3ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் 4ஆம் இடத்திற்கு, அதாவது காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். 4இல் ராகு, 4இல் சனி பகவான், 6இல் குரு பகவான். 4இல் சனி பகவான் இருப்பதால் 6ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும், அதாவது ராசியையும் பார்ப்பதால் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டம் பயம் வேண்டாம். ஏன்னா 6ஆம் இடத்தையும் ராசியையும் பார்ப்பதால் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இதுவரை இடமோ வண்டி வாகனமோ அல்லது காலி இடமோ வாங்கியிருந்தால் இப்போது கொஞ்சம் பிரச்சனை, அது அதாவது வாங்குவதில் பிரச்சனை அல்லது அந்த இடத்தில் பிரச்சனை இருந்தால் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை கொஞ்சம் சால்வாகும். அதாவது அம்மாவின் உடல்நிலையில் மிகவும் அக்கறையாக இருக்கிறது அவசியம். புதிதாக கடன் வாங்குவதை தவிர்ப்பது அல்லது கடன் வாங்கினால் மிகவும் சிரமப்படுவீர்கள். உடல் அசதி, உடல் சோர்வு, சோம்பேறித்தனம் ஏற்படும். உடல்நிலையில் மிகவும் அக்கறையாக இருப்பது மிக மிக நல்லது. இந்த சனிப்பெயர்ச்சி 50% ப்ளஸ்ஸாகவும் 50% மைனஸாகவும் தான் இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் குழப்பங்களும் முயற்சிகளில் தடையும் இந்த சனி பகவான் தன்னம்பிக்கையும் கொடுத்து அந்த சோம்பலையும் கொடுப்பார். வாகனம் செல்லும் போது கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. வெளியூர் வெளிநாடு செல்பவர்கள் நன்கு யோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது. ஒரே இடத்தில் இருந்து 2.5 வருஷம் நன்றாக இல்லை என்று நினைப்பவர்கள் வீடு மாறி இருந்தாலும் கொஞ்சம் நன்றாக இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் முயற்சிக்கான வாழ்க்கையை வளர்ச்சியையும் கொடுக்க இந்த சனிப்பெயர்ச்சி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாக இருக்கும். மாணவர்கள் உயர்கல்வியில் சிறிது தடைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் ஹயக்ரீவர் வழிபாடு செய்து ஹயக்ரீவர் ஸ்லோகம் சொல்வது மிகவும் நல்லது. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து கொய்யாப்பழம் தானம் செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்து ஜம்புகேஸ்வரர் வழிபாடு செய்வதும் காளான் காளான் வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சூரிய நமஸ்காரம், சாரி, உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சூரிய நமஸ்காரம் செய்து விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு. அதாவது ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபாடு செய்வதாலும் இந்த சனி பகவானின் காரகத்தில் கொஞ்சம் மாறுதல் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரர்கள் பதஞ்சலி முனிவர் ராமேஸ்வரம் சென்று வருவது சிறப்பாக இருக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் ராமதேவர், அழகர் மலையில் உள்ள ராமதேவரை வழிபாடு செய்வது சிறப்பு. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கொங்கண சித்தரை வழிபாடு செய்வது சிறப்பு. என்னுடைய பெயர் எஸ் புவனேஸ்வரி. என்னுடைய ஃபோன் நம்பர் 8973910711. நன்றி, வணக்கம்.